தனுஷ் இப்போ தமிழ் மட்டும் இல்லாம பாலிவுட் வரைக்கும் கலக்கிட்டு இருக்காரு. இப்போ அவருடைய ரெண்டு முக்கியமான படங்களை பத்தி பெரிய தகவல் வெளியாயிருக்குது. போர்த்தொழில் படம் எடுத்து எல்லாரையும் மிரள வச்ச டைரக்டர் விக்னேஷ் ராஜா கூட தனுஷ் கை கொடுத்திருக்காரு. அந்த படத்துக்கு கரன்னு பேரு வச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் முழுசா முடிஞ்சிருச்சு. ஐசரி கணேஷ் தயாரிச்சிருக்கிறாரு. வர கோடை விடுமுறைக்கு இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. தனுஷுடைய நடிப்புல இந்த படம் ஒரு வித்தியாசமான த்ரில்லரா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. கர படத்துக்கு அப்புறம் தனுஷுடைய ஐம்பத்தஞ்சாவது படத்துக்காக ரசிகர்கள் வெயிட்டிங். இந்த படத்தை அமரன் படத்துல செம்ம ஹிட் கொடுத்து ராஜ்குமார் பெரியசாமி இயக்குறாரு. இந்த படத்துல தனுஷுக்கு ஜோடியா லேட்டஸ்ட் சென்சேஷன் ஸ்ரீலீலா நடிக்க போறாங்க. இவங்க ரெண்டு பேருடைய காம்போ ஸ்கிரீன்ல எப்படி இருக்குன்னு பார்க்கவே ஒரு பெரிய கூட்டம் வெயிட் பண்ணுது. படத்துக்கு SaiAbhyankar மியூசிக் பண்றாரு. அவருடைய இசை படத்துக்கு ஒரு பெரிய பலமா இருக்கும்னு சொல்றாங்க. WunderbarFilms இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. D fifty five படக்குழு இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட போறாங்க. அதுல ஸ்ரீலீலாவுடைய கேரக்டர் பத்தின ரகசியத்தை உடைக்க போறாங்களாம். இதை கேட்கவே தனுஷ் ரசிகர்கள் சோசியல் மீடியால இப்பவே குவிய ஆரம்பிச்சுட்டாங்க. தனுஷுடைய இந்த ஐம்பத்தஞ்சாவது படம் பழைய மாஸ் தனுஷ மறுபடியும் கொண்டு வரும்னு நம்பப்படுது.